Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே மேட்ச் நடந்துருக்குல்ல, சிஎஸ்கே வர்சஸ் லக்னோ. இப்போ தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சுச்சு. செவன்டி சிக்ஸ் ஃபார் சிக்ஸ். கடைசியாக வந்து தோனி ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சு ஒம்பது பால் டுவெண்ட்டி எயிட். அண்ட் ஜடேஜா தான் ஒன்லி ஸ்டே. அண்ட் ஸ்டார்டிங் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பன்னெண்டு ஓவரில் நைன்ட்டி ஃபார் ஃபைவ் தான். அப்புறம் கடைசி எட்டு ஓவரில் அடிச்சது தான் அந்த ஸ்கோரு. ஸ்பெஷலி எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா, பதினேழு ஓவர் வரைக்கும் ஒரே ஒரு சிக்ஸ் தான் அடிக்க முடிஞ்சது சிஎஸ்கேனால. அவ்வளோ ஃபேமஸ் ஃபார் ஹிட்டிங் சிக்ஸஸ், யாராலுமே அடிக்க முடியல. ரச்சின் ஆகட்டும், ருத்ராஜ் ஆகட்டும், ஜடேஜா ஆகட்டும், அண்ட் டூபே, ரிஸ்வி இம்பாக்ட் பிளேயராக வந்தார், முடியல. மோயின் அலி தான் கண்டினியூஸாக மூணு சிக்ஸ் அடிச்சார். ரஹானே ஸ்டார்டிங்கில் ஒரு சிக்ஸ் அடிச்சது தான். அண்ட் சிஎஃப் எல்லோ ஃபுல்லாக லக்னோ கிரவுண்ட் தான் பேர், ஃபுல்லாக எல்லோ தான். பவர் பிளேயில் ஃபிஃப்டி ஒன் ஃபார் டூ, பத்து ஓவரில் eighty one for three, fifteen overs hundred five for five. And Rachin out of form. Rachin ஒன்றும் பண்ண முடியல இன்றைக்கும். கோல்டன் டக்கு ஃபர்ஸ்ட் பால்லேயே இன்னும் perfect delivery for out of form batsman bowled. Mohsin கானோட பால் உள்ளே வந்துருச்சு. பேட்டை வந்து எங்கேயோ இருக்குது, பால் எங்கேயோ இருக்குது. அப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் பதினேழு தான், காட் பிஹைண்ட். நல்ல அவுட் ஸ்விங் போட்டார் யஷ் தாக்கூர், நல்லா ஸ்விங் ஆகி நல்ல கேட்ச் வர கேஎல் ராகுல் எடுத்தது. Rahane bowled one down, twenty four balls thirty six, strike rate of one fifty. Both Ruturaj and Rahane நீங்கள் பார்த்தீங்கன்னா பிச்சை அசஸ் பண்ணி அது தகுந்த மாதிரி பொறுமையாக தான் கொண்டு போனாங்க. இரநூறு கேம் பண்ணி நூறுக்கு ஆல் அவுட் ஆகக்கூடாதுன்னு பிச்சை அசஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு தெரியும் one fifty one fifty five நல்ல ஸ்கோர்னு அதுக்கு தகுந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. பட் குணால் பாண்டியா பால் வந்து லோ ஆயிடுச்சு, புல் பண்ண முடியல. ருத்ராஜ் சாரி ரஹானேயால் போல்ட் ஆயிட்டார். அந்த ball ninety four point six kilometre வந்து கொஞ்சம் ஃபாஸ்டர் டெலிவரி ஃபார் ஸ்பின்னர், அதில் போல்ட் ஆயிட்டார். ஜடேஜா தான் பிரில்லியன்ட், கடைசி வரைக்கும் இருந்தால் நம்பர் ஃபோரில் வந்தார். ரைட் லெஃப்ட் காம்பினேஷனுக்கு வந்து அவர் அமிச்சாங்க. லாஸ்ட் வரைக்கும் இருந்து லாஸ்ட் வரைக்கும் இருந்தார். Fifty seven off forty balls, one seventy six for six, one seventy seven ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் இவங்க ஸ்கோர் பண்ணுறது. ஏன்னா தீபக் சார், துஷார் தேஷ்பாண்டே, முஸ்தபிசுர் ரஹ்மான், பத்தி ராணா இந்த நாலு ஃபாஸ்ட் பவுலர் இல்லாமல் ஜடேஜா அண்ட் மொயிலி அலி இருக்காங்க. ஸ்பின் இன்னைக்கு நல்லா எடுபடுது இந்த பிச்சில். நைட்டு டியூ இல்லைன்னா இவங்களை விடுறது கஷ்டம் ஜடேஜா மொயின் அலியை கூட. ஏன்னா குணால் பாண்டியாவே டூ ஃபார் சிக்ஸ்டீன் மூணு ஓவர் தான் போட்டார், ரெண்டு பேரும் அவுட் பண்ணிட்டாரு. மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ரெண்டு ஓவர் போட்டு ஸ்லோ மீடியமில் ஏழு ரன் கொடுத்து ஒருத்தர் வேறு அவுட் பண்ணிட்டாரு. Ravi Bishnoi expensive one for forty four, Mohsin Khan one for thirty seven, Yash Thakur ஒன்று, எம்எஸ் தோனி கடைசியில் வந்து ரெண்டு சிக்ஸு ஃபோர் ஃபோராக அடிச்சு. ஏன்னா fans are very very happy. But again Rizvi ஒரு ரன் தான், பேட் ஷாட்டு, என்ன அவசரம் தெரியல. பன்னெண்டு ஓவர் தான் இருக்குது, எட்டு ஓவர் இருக்குது. லாஃப் பண்ண போகிறேன்னு போய் குணால் பாண்டே பால் நல்லா திரும்புதுன்னு தெரியுது. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் குணால் பாண்டே ரஹானேவே அவுட் பண்ணார். ரன் அவுட் மாதிரி அடிச்சு பாதி பிச்சில் போய் நிற்கிறாரு. கேஎல் ராகுல் ஈஸி ஸ்டம்பிங் பண்ணார். ரிஸ்வி லுக் அக்லி, கனெக்டாக இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா இவ்வளோ தான் அக்லியாக தெரியும். சீக்கிரமே அவர் வேறு அவுட் ஆகிட்டார் ஒரு ரனில். And Dube out for three runs. And அதுவும் டூபேயோட பாலும் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் அவர் ஸ்பீடாக வரும்னு எதிர்பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக டெலிவரி பண்ணார். One twenty five point four kilometre ஸ்பீடில் தான் வந்தது. பேட் அதுக்கு முன்னாடி புல் பண்ண போயிட்டார், டாப் ஏஜ் ஆகி.
ஓடி வந்து கேஎல் ராகுலே பிடிச்சிட்டார் மிடில் ஆஃப் the விக்கெட்டில் wicket keeper. And எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணாங்க. ஜடேஜா மட்டும் சீக்கிரமாக அவுட் ஆயிருந்தா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் தேர்ட்டிக்குள்ள ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அதனால தான் நான் முதல்ல சொன்னது, ரஹானே அண்ட் ருத்ராஜ் அசஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க ஜடேஜாட்ட, incoming batsman one fifty one fifty five போங்க, ரொம்ப எதிர்பார்க்க வேணாம், ஆல் அவுட் ஆகிடுவாங்க. இதுவே கமெண்டபிள் ஸ்கோர். இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணால் நிக்கலஸ் புரான் அவுட் பண்ணாதான் உண்டு. நிக்கலஸ் புரான் எனி டே எந்த போலர் எந்த ஸ்கோரை வேணால் சேஸ் பண்ணாரு. விக்கி நிக்கலஸ் புரான் இந்த மாதிரி நேரத்தில் டக்குன்னு மார்க்கஸ் ஸ்டோனிஸ் கூட ஃபார்மில் வந்தாலும் வந்துடுவார். அது வேற அவங்க பார்க்கணும். ஃபிஃப்டீன் ஓவரில் ஒன் ஜீரோ ஃபைவ், கடைசி அஞ்சு ஓவரில் கிட்டத்தட்ட எழுபது ரன் அடிச்சிட்டாங்கன்னு பாருங்க. Thanks to Dhoni. அவரோட ஃபார்ம் அப்படியே அலறுது கிரவுண்டை, லக்னோ கிரவுண்டை. And nevertheless one seventy six பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டுன்னு. And promoting Jadeja left and right combination தான் ப்ரொமோட் பண்ணியிருந்திருப்பாங்க. நீங்கள் பார்க்கணும். அந்த பேட்டிங் ஆர்டரில் கொஞ்சம் மாத் மாற்றம் இருந்தது. இன்றைக்கி ருதுராஜ் கெய்க்வாட் ஒன் டவுன் தான் வந்தார். என்ஸ் திரும்ப ஒன் டவுன் தான் வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபியூச்சர் கேப்டனை வேறு ஆகிட்டார். தோனி ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒன் டவுன் தான் ஒரு முக்கியமான position. So he might come for that. Four for one thirty three for two sixty eight for three nine eighty seven for four. Regular இன்டர்வலில் wicket விழுந்துட்டு வந்து ஜடேஜா மட்டும்தான் ஃபிஃப்டி செவன் சம்திங் ஒரே ஒரு ஃபிஃப்டி அடிச்சது. அடுத்த ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா ரஹானே தேர்ட்டி சிக்ஸு, மொயின் அலி முப்பது, ஒரு தோனி ஒரு இருபத்தொம்போது. அண்ட் எக்ஸ்ட்ராஸ் அவ்வளோ ஜாஸ்தி வைடு இல்லாமல் கொடுக்கல. பதினேழு ஓவர் வரைக்குமே ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருந்தாங்க. கடைசியில் கொஞ்சம் வந்ததுன்னு நினைக்கிறேன். Moeen Ali in came in for Daryl Mitchell, out of Daryl Mitchell Moeen Ali வந்தார். வந்தது யூஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. முப்பது ரன் கடகடன்னு அடிச்சுட்டு போயிட்டார். அண்ட் மூணு சிக்ஸ் லைனாக அடிச்சது தான். பட் ஃபோர் சிக்ஸ் அடிக்கும்போது டீப் மிட் விக்கெட்டில் கேட்ச் அவுட் ஆகிட்டார். மொத்தத்தில் இதான் அவசர அவசரமாக பேசிகிட்டு இருக்கேன். ஃபோர் ப்ளஸ் டூ போலர்ஸ் இருக்காங்க சிஎஸ்கேட்டு. அது இல்லாமல் தேவைப்பட்ட டூபே இவரும் இருக்கார் ரச்சின் ரவீந்திராவை. Then how to utilise a bowlers. கெய்க்வாடுக்கு கண்டிப்பாக தோனி சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பார் பின்னாடி இருந்து. நிக்கலஸ் புரன் தான் ஒரே த்ரெட் எனக்கு தெரியுது. இல்லைன்னா I don't think they can chase this. பாப்போம், பத்து பதினஞ்சு ரனில் தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. And cricket is uncertain game, anything can happen. அதையும் நான் சொல்லிக்கிறேன் கூட, அப்புறம் திட்டக்கூடாது யாரும். பார்ப்போம். ஆஸ் ஆஃப் now CSK தான் favourite looking at the pitch. Dew வரலன்னா, டியூ வந்ததுன்னா பால் கிரிப் பாலை கிரிப் பண்ணுறது கஷ்டம் ஸ்பின்னருக்கு. ரைட், நீங்கள் என்ன நீங்கள் பற்றி உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.